கன்னிராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, அதிர்ஷ்டமாக இருக்குமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கலவையான மாதமாக இருக்க போதுங்க. வேலை செய்கிறவங்களுக்கு மாத தொடக்கத்தில் அதிக வேலை இருக்க போது, அதனால் மிகுந்த அழுத்தத்தை அனுபவிப்பீங்க. தங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிக்க கூடுதல் முயற்சி நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் ஒரு மத அல்லது சமூக நிகழ்வில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க போதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களோட புனித யாத்திரை மேற்கொள்ளும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டாக இருக்கு. மாதத்தின் நடுவில் எதிர்பாராத பெரிய செலவுகள்லாம் உங்களுக்கு நிதி கவலையை ஏற்படுத்தக்கூடும். இருந்தாலும் கூட நல விரும்பிகள் மற்றும் நலம் விரும்பிகளின் உதவியோட இந்த பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க முடியும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஒரு குடும்ப உறுப்பினரின் பெரிய சாதனை வீட்டுக்கு மகிழ்ச்சியை தரும். கன்னிராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் அன்பின் அடிப்படையில் ஒரு நல்ல மாதமாக இருக்க போகுது. உங்கள் துணையுடன் நீங்கள் பரஸ்பர நம்பிக்கையை அதிகரிக்கணும். மேலும் இந்த மாதம் பணவரவில் குறை எதுவுமே இருக்காதுங்க. இருந்தாலும் கூட இந்த மாதம் அனைத்து விஷயத்திலுமே நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கிறது தான் நல்லது. குடும்பத்தில் சிறு சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமான வரை மற்றவர்களை அனுசரித்து போகிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. பிள்ளைகளை அவங்க போக்கிலேயே விட்டு பிடிக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் நீங்கள் முடிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாகவே சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் கூடுங்க. அரசாங்க விவகாரங்களில் முடியறதுல தடை தாமதங்கள்லாம் ஏற்படலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நிலவுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்க போகுது. உங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. கடன்கள் விஷயத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்வது ரொம்ப அவசியம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட இணக்கமாக பழகிறது தான் உங்களுக்கு நல்லது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. எந்த ஒரு வேலையுமே சற்று கஷ்டப்பட்டு தான் நீங்கள் முடிக்க வேண்டியதாக இருக்கும். தீவிர முயற்சியின் பேரில் தான் உங்கள் கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. ஆனால் அதுக்கேற்ற ஆதாயம் கிடைக்குங்கிறது சொல்ல முடியாது. பங்குதாரர்கள் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமான முடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுறதுல சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவங்க உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் ரொம்பவே தேவைங்க. அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 7, 9, 13, 14, 15ங்க. பரிகாரமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிஞ்சு நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது உங்களுக்கு மேலும் நன்மையை பயக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க தர்ம நெறிகளை மீறி யார் நடந்துட்டாலுமே அவங்கள பொறுத்து கொள்ளாமல் தட்டி கேட்க முற்படுவாங்க. மேலும் உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் நீண்ட காலமாக கேட்டு வந்த கடன் உதவிகள்லாம் இப்போ கிடைச்சி வீடு கட்டும் திட்டம் நிறைவேறி புது வீடு புகுவிழா மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஆழ்த்துங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார சார்பாக வெளியூர் அல்லது வெளிநாடு சுற்றுப்பயணம் உங்களுக்கு நேரலாம். பார்க்க வேண்டிய நபர்களை சந்திப்பீங்க. அவங்களால தங்களுக்கு அதிக முதலீடுகள்லாம் கிடைக்கலாங்க. குடும்ப தலைவிகளாக இருக்கும் பெண்கள் வரட்டு கௌரவத்துக்காக சேமிப்புகளை எடுத்து கரைக்காதீங்க. பிள்ளைகளை வளர்க்கும் போது அவங்களுக்கு அன்பும் கண்டிப்பும் சரிசமமாக கொடுத்து நல்ல அறிவை தர்றதால அவங்க நல்ல வழியில செல்வாங்க. மேலும் கலைஞர்களுக்கு உடற்பயிற்சி மேற்கொண்டு தங்கள் உடல் அமைப்பை மாத்துவீங்க. முக்கிய வேடங்கள்ல நடிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்க. மாணவ மாணவிகள்லாம் நல்லா படிப்பாங்க. தங்களுடைய பெற்றோர்களுக்கு நல்ல பேர் பெற்று தருவாங்க. சுறுசுறுப்போட படிக்கிறதுல அக்கறை கொஞ்சம் செலுத்துங்க. நீங்க பரிகாரமா நீங்க சிவபெருமான ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்துல தரிசனம் செய்யறது மேலும் நன்மையை சேர்க்குங்க. மேலும் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இருக்கிறாங்க. இதுல சூரியன் நீசம் அடைஞ்சாலும் கூட நீசபங்க ராஜயோகம் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகமும் தரப்போறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சியாகிறாரு. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையும் அங்க இருக்குங்க. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண்பாங்க. இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்குங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்துமே ராசிகளிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் கன்னிராசிக்காரர்களுக்கு கன்னி லக்னக்காரருக்கும் அருமையான மாதமா இந்த மாதம் அமையுது. உங்களுடைய அடையாளமா இருக்கும் புத பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை பயணம் செய்ய போறாரு. செல்வ செழிப்பு அற்புதமா இருக்க போகுது. பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. பணவரவு அபரிமிதமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்பட போகுது. அப்பா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சொந்த பந்தங்கள் கூட பிறந்தவங்களோட இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி கையெழுத்து போடுவாங்க. இனி உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. செவ்வாய் ஆட்சி பலன் பெற்று குரு பார்வையில இருக்கிறதால சொத்து பிரச்சனைகள்லாம் இருந்தா இந்த மாதம் தீருங்க. கிரகங்கள் வலுவா இருக்கிறதால சொத்து சார்ந்த விஷயங்கள், பணம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பாக பிரிவினைகள் போன்றவற்றை செய்யறது உங்களுக்கு நல்லது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதால தந்தை மூலமா செயல்படுறது உங்களுக்கு சாதகமா அமையும். முயற்சியை கைவிடாம இருக்கிறது நல்லதுங்க. என்ன விஷயமா இருந்தாலும் கூட அதுல ஜெயித்து வெற்றி பெறுவீங்க. நீங்க மன ரீதியா மன தைரியத்தை கொடுக்கும். கூட பிறந்தவர்களால நன்மைகள் அதிக அளவுல உங்களுக்கு ஏற்படும். எதை தொட்டாலுமே வெற்றி ஏற்பட போகுது. 12ஆம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீசபங்க ராஜ யோகத்தை பெற்று 3ஆம் வீட்டுக்கு வந்து குரு பார்வையில நிற்கிறதால அற்புதமான யோகம் ஏற்பட போகுது. 12ஆம் அதிபதி மறைந்து குரு பார்வை பெறும்போது விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது.
பயணங்கள் மூலமா சந்தோஷங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தாலும் இந்த மாதம் குடும்பத்தில் அன்பு பெருகும். குடும்பத்தில் இருந்த இருள் நீங்க போதுங்க. இந்த மாதம் குரு பகவான் 4 7 கூடையவர். 11ஆம் தேதிக்கு பிறகு வக்கிரமாகிறார். குடும்பம், கணவன் மனைவி, வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள்ல 11ஆம் தேதிக்குள் பேசி முடிக்கிறது நல்லது. அதுக்கு பிறகு செய்தா மெதுவா நடக்கும். சனி 28ஆம் தேதிக்கு பிறகு வக்கிர நிவர்த்தியாகிறார். சனி வக்கிரமா இருந்தா கடன், வேலை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே 28ஆம் தேதி வரை அற்புதமா இருக்கும். அதுக்கு பிறகு ஸ்லோவாக நடக்க ஆரம்பிக்கும். உங்க ஜாதகத்துல வக்கிரமா இருந்தா யோகம் அதிகமா வேலை செய்யும். வாக்குஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறதால உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்குங்க. உங்களுடைய செயலுக்கு பெயர் புகழ் ஏற்படும். எதை தொட்டாலுமே வெற்றி பெறும் யோகத்தை பெற போறீங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு திருப்புமுனையான மாதமா இருக்க போதுங்க. தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில புதிய உயரங்களை தொடலாம். நீங்க பணியிடத்துல புதிய முயற்சிகள்லாம் பாராட்டப்படும். மேலும் உங்களுக்கு பணியின் தரம் உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடையே ஒரு நேர்மறைய பிம்பத்தை உருவாக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில அன்புக்குரியவங்களோட செலவிடும் நேரத்தை நீங்க மதிப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது சுகாதாரத்தையும் பராமரிக்க வேண்டிய நேரமா இருக்கு. நீங்க முதலீடு செய்ய நினைச்சா புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுங்க மற்றும் ஆபத்தான முதலீடுகளை தவிர்த்திடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வாய்ப்புகள்லாம் நிறைந்ததா இருக்குங்க. மேலும் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதக்காரர்களுக்கு ஓய்வின்றி உழைத்து முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா இருக்க போதுங்க. சூரியன் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரித்து மனசுல குழப்பம், செயல்களில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் கூட லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு உங்க செயல்களை எல்லாம் லாபமாக்குவாரு. தடைகளை எல்லாம் நீக்குவாரு. முன்னேற்றத்தை உண்டாக்குவாரு. முடங்கிய தொழில்கள்லாம் மீண்டும் இயங்கும் அளவுக்கு நிலைகளை உருவாக்குவாரு. வருமானத்தை அதிகரிப்பாரு. அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்குகள்லாம் உயரும். மாத முதல்லையே முயற்சி ஸ்தானத்துல குரு பார்வை சஞ்சரிக்கும் செவ்வாய் உங்களுக்குள்ள வேகத்தையும் எடுத்த வேலைகளை செஞ்சு முடிக்கும் சக்தியும் உண்டாக்குவாரு. அதன் வழியே லாபம் அதிகரிக்குங்க. கையில பணப்புழக்கம் ஏற்படும். சிலருக்கு சொத்து சேரும். குடும்பத்தில இருந்து வந்த நெருக்கடி எல்லாம் விலகும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராசிநாதன் தெளிவான சிந்தனையுடன் செயல்பட வைப்பாரு. இதுவரை வெறும் கனவாவே இருந்து வந்த எல்லாமே இந்த மாதத்துல நனவாக போகுது. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் விலகும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சிறு வியாபாரிகளுக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் மறையும். முதலீட்டுக்கு ஏற்ப லாபம் உண்டாகும். பரிகாரமா நீங்க நெல்லையப்பரை வழிபட நினைத்த வேலைகள்லாம் நடந்தேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்டு செயல்பட்டு எதிலுமே வெற்றி காணும் மாதமா அமைய போகுதுங்க. அதிர்ஷ்டமான மாதமா இருக்க போகுது. 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் யோகக்காரகன் ராகு உங்க நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாரு. எதிரிகளால ஏற்பட்ட சங்கடத்துக்கு முடிவு ஏற்படுங்க. இழுபறியா இருந்து வந்த வழக்கு விவகாரமெல்லாம் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு சாதகமா அமையும். உடல் பாதிப்புகள்லாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விலக போகுது. பிறரால செய்து முடிக்க முடியாத வேலைகளை முடிச்சு ஆதாயம் காண்பீங்க. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வருமானத்தை அதிகரிப்பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படுங்க. பொன் பொருள்லாம் சேரும். உறவினர் மத்தியில தலை நிமிர்ந்து நீங்க நடைபோட வைப்பீங்க.
குரு நீண்ட நாள் கனவுகள்லாம் நனவாக்குவார். குழந்தைகள் பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல தகவல் வந்து கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். சிலருக்கு காதல் கூட ஏற்படலாம். பூர்வீக சொத்துல உண்டான பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வந்து சேரும். சிலருக்கு மனமேடை ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டாகும். மூன்றாம் அதிபதி செவ்வாய் இந்த மாதம் முதல்லையே இடம் வீடு வாங்கும் முயற்சியை வெற்றியாக்குவார். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவாங்க. இளைய சகோதரர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உருவாகுங்க. வேலை தேடும் முயற்சியில் எதிர்பார்த்த தகவல்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைச்ச காரியத்தை எல்லாம் சாதிப்பீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமெல்லாம் உண்டாகும். பரிகாரமாக நீங்கள் சந்திர பகவானை வழிபட முன்னேற்றம் உண்டாகுங்க. மேலும் சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் வெற்றிகரமாக முடியுங்க. கோபத்தை குறைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. கலைத்துறையினருக்கு மிகவும் நன்மை பயக்கும் காலமாக இந்த மாதம் அமைய போதுங்க. தொடர் பணிகளால் களைப்படைய போறீங்க. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக இந்த மாதம் அமையுங்க. கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். நேரத்தை வீணாக்காம உபயோகப்படுத்திக்கோங்க. மேலும் பரிகாரமாக நீங்கள் நவகிரகத்தை வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் நீங்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.